vendaikaay பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. வெண்டைக்காயை தினசரி உணவுல நம்ம அடிக்கடி சேர்த்து கொண்டு வருவதன் மூலமா நம்ம ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திலையும் மாற்றத்தை அது ஏற்படுத்தும். இது இரத்த சர்க்கரை அளவை சீரா வைத்திருக்க உதவும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இப்படி பல நன்மைகளை உடலுக்கு செய்யுது. அதுபோல இந்த வெண்டைக்காயை வேக வைத்த தண்ணீர்ல ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. குறிப்பா வைட்டமின் சி, வைட்டமின் கே உள்ளிட்ட ஏராளமான வைட்டமின்கள் காணப்படுது. இரும்பு சத்து, மெக்னீசியம் நிறைந்து காணப்படுது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமா உள்ளது. vendaikaay வேக வைத்த தண்ணீரை குடிப்பதன் மூலமா ஜீரண ஆற்றல் மேம்படுது. குறிப்பா இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து குடல் இயக்கத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்க்க உதவுது. வெண்டைக்காயில நார்ச்சத்துக்கள் அதிக அளவுல காணப்படுது. அதோட இதுல கிளைசீமிக் குறியீடு மிக குறைவு. இதனால நீரிழிவு நோயாளிகள் வெண்டைக்காயை அடிக்கடி உணவுல சேர்த்து கொள்ளலாம். வாரத்துல 2 நாட்களாவது இந்த vendaikaய் வேக வைத்த தண்ணீரை குடித்து வரும் பொழுது இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளால இருக்கும். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய பல்வேறு மூலக்கூறுகள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கும் தன்மை கொண்டது. உடல்ல கொலஸ்ட்ரால் குறையும் பொழுது இதய ஆரோக்கியம் மேம்படும். பல இதய நோய்கள் வராமலும் தடுக்கும். நோய்கள் வராம இருக்க நம்ம உடல் எடையை சரியா சீராக வைத்திருக்கணும். உடல் பருமன் அதிகமாகாம பார்த்து கொள்ளணும். உடல் பருமன் உள்ளிட்ட பிரச்சனை இருக்கிறவங்க அதை குறைக்கவும் சரியான அளவுல உடல் எடையை பராமரிப்பது மிக முக்கியம். உங்க உடல் எடையை குறைக்க இந்த vendaikaய் வேக வைத்த தண்ணீர் உதவுது. தொடர்ந்து குடித்து வரும் பொழுது இது உடல் எடையை சீராக்க தொடங்குது. இந்த vendaikaய் வேக வைத்த தண்ணீரை எளிதில் நம்ம தயாரித்து விடலாம். 4 வெண்டைக்காயை எடுத்து அதை நல்லா கழுவி சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதை கத்தியால லேசா கீறி ஒரு பாத்திரத்துல 2 டம்ளர் தண்ணீர் விட்டு இரவு முழுவதும் அதை ஊற வைத்து விடுங்க. அடுத்த நாள் காலையில இந்த தண்ணீரை மிதமான தீயில அடுப்புல வைத்து 1 நிமிடம் மட்டும் லேசா சூடு செய்து வெதுவெதுப்பாக டீ போல குடிக்கலாம்.